ஆண்டவருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த அருமையான நாளில் ஆண்டவருடைய இரக்கத்திற்காக நாம் ஜெபிக்கிறோம். நாம் பல்வேறு விதமான தேவைகளை நம்ம முன்வைத்து மன்றாடுவோம். இந்த புதிய ஆண்டில் எனக்கு இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், என்னுடைய வாழ்க்கை மாறணும், என்னுடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கை கிடைக்கணும், குழந்தை கிடைக்கணும், திருமண காரியங்கள் நடக்கணும், இந்த வேலை வாய்ப்பு கிடைக்கணும், இப்படி நிறைய இந்த உலகம் நிறைய காரியத்துக்குள்ளே நம்மளை போராட்டத்திற்குள்ளே அழைத்து செல்கிறது. இப்படிப்பட்ட வேளையில தான் கடவுள் ஒரு காரியத்தை சொல்கிறார். வலிமையோடு கூட ஆண்டவர் இறங்கி வருகிறவர். இதோ என்னை விட வலிமை மிக்க ஒருவர் உங்களுக்கு முன்னாக வரப்போகிற இது வர இருக்கிறார் என்று யோவான் சொல்லக்கூடிய அந்த இயேசுவினுடைய அடையாளம் வலிமை மிக்க அப்படின்னா எப்படிப்பட்ட வலிமை? இன்னைக்கு கடவுள் பாருங்க, படைப்பு திட்டத்தில் தூய ஆவியார் செயல்படுகிறார். உங்களை புதிய படைப்பாக படைப்பதில் தூய ஆவியானவர் செயல்படுகிறார். தொடக்க நூல் 1:2, மண்ணுலகு உருவற்று வெறுமையாக இருந்தது, ஆழத்தின் மீது இருள் பரவி இருந்தது, நீர் திரளின் மேல் கடவுளின் ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது. அப்போ ஆவியானவர் பாருங்க, சும்மா உட்கார்ந்துருக்கல, அவர் டார்மெண்ட்டுன்னு வாங்க, தூங்கிக்கிட்டு இருக்கல, அசைந்தாடி கொண்டிருந்தார். அப்போ ஆவியானவர் உங்கள் வாழ்க்கையில் வருகிற பொழுது நீங்கள் எந்தெந்த இடத்துலலாம் அசைவாடுதல் இல்லைன்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் அசைவாடுதல் நடக்கும். உடல் உறுப்புகளில் ஒரு அசைவாடுதல் நடக்கும். யோபு 26:13 சொல்லுகிறது, தம் மூச்சால் வான்வெளியை ஒளிர்வித்தார், தம் கையால் விரைந்தோடும் பாம்பை ஊடுருவ குத்தினார் என்று சொல்லுகிற அந்த வார்த்தைகள், வான்வெளியை ஒளிர்விக்கிற அந்த அபிஷேகம், இது யோபு புத்தகத்திலே சொல்லப்பட்ட தம் மூச்சால் ஆண்டவர் அவருடைய மூச்சு என்று சொல்கிற போது அது ஆவியானவர். பழைய ஏற்பாட்டில் ருவாஹ் என்கிற உயிர் மூச்சு என்கிற அடையாளம் தான் பரிசுத்த ஆவிக்கு பயன்படுத்தப்பட்டது. எசாயா 32:15 நம்ம பார்க்குறோம், மீண்டும் உன்னதத்திலிருந்து ஆவி நம்மேல் பொழியப்படும், பாலை நிலம் செழுமையான தோட்டமாகும், செழுமையான தோட்டம் அடர்ந்த காடாக தோன்றும். அப்படின்னா நிறைவை நீங்கள் காண்பீர்கள். இந்த அபிஷேக வல்லமை தூய ஆவியினுடைய கிருபையாலே நடக்கும். ஒரு விசை இதோ இந்த நேரத்தில் எல்லாரும் தூய ஆவியினுடைய ஆசீர்வாதம் நம்மை நிரப்பும்படியாக, ஆவியானவரே என்னை நிரப்பும் என்று நீங்கள் கூப்பிடணும். ஒரு விசை கண்களை மூடி ஆண்டவரிடத்திலே மன்றாடுவோம். பரிசுத்த ஆவியானவர் என்னை நிரப்பும் ஐயா, இரக்கத்தின் ஆவியானவரே என்னை நிரப்பும் ஆண்டவரே.
ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் வல்லமையை ஊற்றுமையா.
இயேசுவே.
ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் அபிஷேகத்தால் நிரப்புமையா. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் வல்லமையை ஊற்றுமையா. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் அபிஷேகத்தால் நிரப்புமையா.
உம்முடைய வல்லமை, புதுப்பளிக்கிற ஆவியின் வல்லமை, எங்களையெல்லாம் புது படைப்பாக மாற்றுகிற வல்லமை இந்த புதிய ஆண்டிலே உம்முடைய இரக்கமாய் எங்கள் மத்தியில் இறங்கி வர மன்றாடி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே.
எசாயாவின் உதடுகள் தொட்ட தேவா, எந்தன் உதடுகள் இன்று தொடுமே.
ஆமென்.
எசாயாவின் உதடுகள் தொட்ட தேவா, எந்தன் உதடுகள் இன்று தொடுமே. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் வல்லமையை ஊற்றுமையா. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் அபிஷேகத்தால் நிரப்புமையா.
ஆம் ஆண்டவரே, நீரே எங்களுக்கு உயிரளிக்கிற ஆற்றலாக இதோ இந்த பலியினுடைய ஆசீர்வாத வல்லமை பிள்ளைகளை தொடும்படியாக நீர் ஒப்பு கொடுத்த கல்வாரி பலியின் அந்த ஆசீர்வாதம் இன்று இந்த வெள்ளிக்கிழமையில் பிள்ளைகள் மத்தியிலே கடந்து செல்வதாக இயேசுவின் பரிசுத்த நாமத்தின் மகிமைக்காக ஜெபிக்கிறோம் அப்பா.
அக்கினியின் நாவுகள் இறங்கட்டுமே, வல்லமையாய் ஊழியம் நான் செய்திட. அக்கினியின் நாவுகள் இறங்கட்டுமே, வல்லமையாய் ஊழியம் நான் செய்திட. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் வல்லமையை ஊற்றுமையா. ஆவியானவரே, ஆவியானவரே, உந்தன் அபிஷேகத்தால் நிரப்புமையா.
இயேசுவே.
ஆவியானவரே, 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 ஆவியானவரே.
ஆமீன். அன்புக்குரிய மகனே மகளே, இந்த ஆவியானவர் உயிரளிக்கிற ஆற்றலாக நம் மத்தியில் இறங்கி வருகிறார்.
ஆமென்.
இந்த ஆவியானவர் தான் நம்மளை புது படைப்பாய் மாற்றி புதிய சிந்தனைகளை கொடுத்து புதிய வழிநடத்துதல்களை தந்து நம்மை வழி நடத்துகிறார்.
ஆமென்.
இதோ இவர் தான் உண்மையை நோக்கி உன்னை வழி நடத்துவார்னு சொன்னார் இயேசு சுவாமி.
ஆமென்.
இயேசு சுவாமியே ஒருத்தருக்கு வாக்களிக்கிறார் அப்படின்னா அந்த வாக்கு பொய்த்து போக முடியுமா? அப்படி பொய்த்து போகாத ஒரு வாக்குறுதியை யாருக்காக ஆண்டவர் அளிக்கிறார்? தூய ஆவிக்காக கொடுக்கிறார். இப்போ இந்த தூய ஆவியானவர் என்னை விட வலிமை உள்ளவர்னு இயேசு சொல்லியிருந்தார்னா அது தூய ஆவியை குறித்து தான் சொல்லியிருப்பார். ஏன்னா இங்கே யாரும் தந்தை மகன் தூய ஆவியில் யாரும் அதிக வலிமை யாரும் குறைவான வலிமை என்பதல்ல. மூவருமே ஆள்வகையில் வேறு வேறு ஆட்களாக இருந்தாலும் அவர்கள் வல்லமையை ஒரே விதமாக பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு நம்ம அழைக்கிறார். பாருங்க, தொடக்க நூல் 2:7 சொல்லுகிறது, ஆண்டவராகிய கடவுள் நிலத்தின் மண்ணால் மனிதனை உருவாக்கி அவன் நாசிகளில் உயிர் மூச்சை ஊத அம்மனிதன் உயிர் உள்ளவன் ஆனான். பாருங்க, இன்னைக்கு நமக்கெல்லாம் உயிர் இருக்கு உடல்ல, ஆனால் ஆத்மாவில் உயிர் இருக்குதா? அப்போ ஆண்டவருடைய அந்த ஆவியானவர், அந்த சப்தமாக இருக்கிற அந்த ஒரு உயிர் மூச்சாக இருக்கிற வல்லமை நமக்குள்ளே ஓடிக்கொண்டிருந்தால் மட்டும்தான் நீங்கள் என்ன செய்வீங்க? கடவுளுடைய திட்டத்தின்படி செயல்பட முடியும். இந்த ஆவியை மாற்றுவது தான் பிசாசுடைய வேலை. அது கடவுளுடைய ஆவியை எடுத்துட்டு அதனுடைய ஆவியை உள்ளுக்குள்ளே வைக்கிறது பிசாசுடைய வேலையாய் மாறி போயிருக்கிறது. அதனால தான் நம்ம எல்லோருமே ஆண்டவருடைய பாதத்தில் அமர்ந்து யோசிக்கணும். திருப்பாடல் 104:29 சொல்லுகிறது, 29-30, நீர் உமது முகத்தை மறைக்க அவை திகிலடையும், நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிட்டால் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். பார்த்தீங்களா? இப்போ கடவுள் அந்த இடத்துல இல்லை அப்படின்னா பிசாசு என்ன செய்கிறான்? அந்த ஆத்துமாக்களை பிடித்து தனக்குரிய அடையாளமாக மாற்றுகிறான், தனக்குரிய அந்த கருவிகளாக செயல்பட வைப்பான். அதனால தான் பிள்ளைகள் இன்னைக்கு நம்ம சோடை போயிடாமல், நம்முடைய அபிஷேகத்தை இழந்து போயிடாமல் ஆண்டவருக்குள்ளே காத்துக்கொள்ள அழைக்கப்படுகிறோம். உமது ஆவியை நீர் அனுப்ப, பாருங்க, திருப்பாடல் 104:30 சொல்கிறது, நீர் உமது ஆவியை அனுப்ப அவை படைக்கப்பெறுகின்றன, மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். மண்ணகம் அப்படின்னா இந்த பூமி முழுவதுமாய் சொல்லப்படுகிறது. இந்த இடத்துல நீங்களும் நானும் அதில் பார்ட் ஆஃப் the universe, மண்ணகத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்கிறோம். அப்போது கடவுள் எல்லாத்தையும் புதுப்பிக்கிற போது கண்டிப்பாக நம்மையும் புதுப்பிக்கிற ஆற்றலோடு அவர் இறங்கி வருகிறார். பாருங்க, கடவுளுடைய ஆவியானவர் சிறப்பாய் செயல்பட்டவர். பழைய ஏற்பாட்டு காலத்தில் நம்ம நிறைய பார்க்குறோம். இப்போ நான் மேற்கோள் காட்டுகிற எல்லா பகுதிகளுமே பழைய ஏற்பாட்டினுடைய காலத்தில் நடந்தது தான். இப்போ பழைய ஏற்பாட்டிலேயே தூயாவினுடைய வெளிப்பாடுகளும் செயல்பாடுகளும் இவ்வளவு ஆழமாக இருந்ததுன்னா புதிய ஏற்பாட்டை சொல்லவா வேணும்? புதிய ஏற்பாட்டில் இயேசுவினுடைய என்ட்ரி, மரியாள் வந்து கர்ப்பமாய் உற்பவித்த அந்த அபிஷேக வல்லமையே தூய ஆவியால் நிகழ்ந்தது. மரியாள் அதுக்கு முன்னாடி தூய இந்த எலிசபெத் அம்மாளை பார்க்க போன பொழுது தூய ஆவி அந்த தாயை நிரப்பின பொழுது வயிற்றில் இருக்கிற குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளியது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்திலெல்லாம் தூய ஆவியினுடைய அடையாளங்களை நம்ம பார்க்கிறோம். இப்போ நாம் போய் ஒருத்தர்கிட்ட பேசும் பொழுது அவர்களுடைய இதயத்தில் மகிழ்ச்சி வந்ததுன்னு சொன்னால் உன்னிடமிருந்து வெளிப்படுவது தூய ஆவி. அக்கா நீங்கள் பேசுனீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அம்மா நீங்கள் பேசுனீங்க, எனக்கு மகிழ்ச்சி, எனக்கு ஒரு நம்பிக்கை வந்ததுன்னு சொல்கிறாங்க அப்படின்னா உன்னிடமிருந்து வெளிப்பட்டிருப்பது தூய ஆவி. ஆண்டவர் இந்த தூய ஆவியைத்தான் நமக்குள் வைத்து அதை பலருக்கு எடுத்து செல்லுகிற தூய ஆவியானவர் அசைந்தாடி கொண்டிருந்தார், செயல்பட்டு கொண்டிருந்தார். அவரால் முடங்கி இருக்க முடியாது. அதே போல் ஆவியால் நிரப்பப்பட்ட பிள்ளைகள் முடங்கி இருக்கவே முடியாது. அவர்கள் கடவுளுக்கு உகந்த நல்ல சாட்சிகளாக மாறுவார்கள். பிள்ளைகளை இந்த அபிஷேக வல்லமைக்காகத்தான் இன்னைக்கு நம்ம ஜெபித்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, 2 சாமுவேல் 23:1-2 சொல்கிறது, மேன்மை மிக்கவரும் யாக்கோபின் கடவுளிடம் திருப்பொழிவு பெற்றவரும் இஸ்ரேலின் இனிமைமிகு பாடகரும் ஈசாயின் மைந்தருமான தாவீதின் இறுதி மொழிகளாவன, ஆண்டவரின் ஆவி என் மூலம் பேசினார், அவரது வார்த்தை என் நாவில் ஒலித்தது. பாருங்க, எவ்வளோ வல்லமையான ஒரு அபிஷேகத்தை தாவீது பெற்றிருந்தார். ஆண்டவரின் ஆவி என் மூலம் பேசினார். இன்னைக்கு நிறைய பேர் மூலமாக தான் ஆவியானவர் செயல்பட விரும்புகிறார். பிள்ளைகளே, அவருக்கு தேவை கருவிகள். பிசாசுக்கு எப்படி வந்து ஒரு மனுஷனை பிடிச்சி அதை செயல்படுதோ அதே போல் ஆவியானவர் என்ன செய்கிறாரு, நம்மை வைத்து தான் செயல்பட விரும்புகிறார். அவர் இப்படி செயல்படுறதுனால தான் பிசாசு என்ன செய்யுது, நீ எந்த தளத்தில் செயல்படுறியோ அதே தளத்தில் வந்து நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ணுவேன். கடவுள் பிசாசு வேலை செய்கிறதுனால கடவுள் வேலை செய்ய வரல, கடவுள் வேலை செய்கிறதுனால பிசாசு அந்த இடத்துக்கு வருது. அதனால தான் கடவுளை தோற்கடிக்க விரும்புகிறது பிசாசு. கடவுள் ஜெயிக்க விரும்புகிறாரு. யாரை வச்சு? பிசாசை வச்சு இல்லை, உன்னையும் என்னையும் வைத்து. அதனால தான் ஆண்டவர் உங்களை என்னையும் தன்னுடைய சுவிகார பிள்ளைகளாக அழைத்திருக்கிறார். அவர் நமக்கு என்ன செய்கிறார்? கற்பித்து தருகிறாரு. திருப்பாடல் 143:10 சொல்லுகிறது, உமது திருவுளத்தை நிறைவேற்ற எனக்கு கற்பித்தருளும், ஏனெனில் நீரே என் கடவுள், உமது நலமிகு ஆவி என்னை செம்மையான வழியில் நடத்துவதாக. இந்த ஆவியானவர் நம்மை செம்மையான வழியில் தான் நடத்துவார். அவருக்கு தீமையான வழியில் நடத்தவே தெரியாது, அவருக்கு அதை யோசிக்கவும் முடியாது. ஏன்னா அவர் நன்மைகளின் கருவூலம்.
என் அன்பு மகனே மகளே, இந்த அருமையான வேளையில் ஒரு விசை உங்களுடைய வழிகளை எல்லாம் ஒப்பு கொடுத்து நம்ம ஜெபிப்போமா? இதோ ஆண்டவருக்கு முன்பாக இந்த ஆவியானவர் இதோ எங்கள் மீது இறங்கி வாரும் ஆவியானவரே, வாரும் தூய ஆவியே, எங்களை நிரப்பும். நீர் திரளின் மீது அசைவாடின உடைய இரக்கம் எங்கள் மீது அசைவாடும் என்று சொல்லி நம்முடைய வழிகளை எல்லாம் ஒப்பு கொடுப்போம். கடந்து வந்த பாதையில் நீங்கள் எவ்வளவோ பேசியிருக்கிறீங்க, எவ்வளவோ செயல் செய்திருக்கிறீங்க, அதெல்லாம் கடவுளுக்கு பிரியமானதாக இருந்ததான்னு உங்களுக்கு தெரியுமா? நீங்கள் செய்தது சரியானது தானா? ஆண்டவர் உன் காரியத்தை அங்கீகரித்தாரா? இன்னைக்கு எல்லாருமே ஒரு இடத்துல சண்டை வருதுன்னா ரெண்டு பேருமே நியாயம் பேசுவாங்க. இவங்களும் நியாயம் சொல்லுவாங்க, இவங்களும் நியாயம் சொல்லுவாங்க, இவங்களும் நான் சரின்னு சொல்லுவாங்க, இவங்களும் நான் சரின்னு சொல்லுவாங்க. அப்போ பாருங்க, ஆவியானவர் தான் உன்னுடைய காரியம் சரியா தப்பாங்கிறத உறுதியாய் சொல்ல முடியும். அப்போ ஆவியானவர் உனக்கு இன்றைக்கு வெளிப்படுத்தி நான் சரின்னு நினைத்து கொண்டிருக்கிற காரியம் அது சரிதானா அல்லது தவறானதா என்பதை அறிய பண்ண ஆவியானவரே, என் வீட்டையும் என் இதயத்தையும் என்னுடைய உடல் உறுப்புகள் எல்லாவற்றையும் நிரப்புங்கப்பா. ஒரு விசை ஆவியானவர் இடத்துல பாடி மன்றாடுவோமா? முதல் திருவுளத்தை நிறைவேற்ற என்னை அழைத்தருளும் ஆவியானவர்.
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம்.
ஆமென். இயேசுவே, பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம் ஆண்டவரே.
உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும்.
ஆளுகை செய்யும் ஆவியானவரே.
வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம்.
Let the Holy Spirit come into us. Let the power of the Lord work within you.
உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும்.
ஆமென் இயேசுவே. ஆமென் ஆண்டவரே. பரிசுத்த வல்லமை பிள்ளைகளை நிரப்பட்டும் ஆவியானவர். இதோ நாங்கள் மன்றாடி கேட்கிற பரிசுத்த இரக்கத்தின் ஆவியானவர் இதோ இன்று ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிரப்புவாராக. தெய்வீக அக்கினியின் வல்லமை பிள்ளைகளுடைய காரியங்களை சரியானதை சரியான விதத்தில் வெளிப்படுத்துகிற ஆற்றலோடு கடந்து வருவதாக. நெருப்பு வடிவமாய் புறாவினுடைய அபிஷேக வடிவமாய் இறங்கி வந்தவர் என் பிள்ளைகளின் மத்தியிலே இதோ இந்த திருப்பலியிலே உம்முடைய ஆவியின் கிருபைக்காக மன்றாடுகிற ஒவ்வொரு மேலும் நீர் இறங்கி வந்து உம்முடைய வார்த்தை அவர்களுடைய இதயத்தில் தங்கும்படியாய் செய்தருளும்.
அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே, பெருமழை போலவே உம்மாவியை ஊற்றும்.
இயேசுவே,
அக்கினியும் நீரே, பெருங்காற்றும் நீரே. பெருமழை போலவே உம்மாவியை ஊற்றும். வாரும் தூய ஆவியே, உம் பிரசன்னத்தை வாஞ்சிக்கிறோம். உம் வல்லமையால் எம்மை நிறைத்து நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும், நீராளுகை செய்யும்,
ஆமென் இயேசு. செய்யும். நன்றி இயேசுவே, நன்றி ஆண்டவரே. பரிசுத்த வல்லமை எங்கள் மீது ஆளுகை செய்யும். ஆவியினுடைய அபிஷேக வல்லமை இதோ உங்களோடு என்றும் இருக்கும்படி மற்றொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன், அவரே உண்மையை வெளிப்படுத்தும் ஆவியானவர் என்று சொன்ன இயேசு ஆண்டவருடைய பரிசுத்த இரக்கம் இப்பொழுது எங்கள் மீது தங்கி இருப்பதாக.
நீராளுகை செய்யும்.
ஆண்டவரே, கடவுளின் ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது என்கிற வார்த்தை இதோ அருள் கொடைகளை வழங்குகிற அபிஷேக வல்லமையாக 1 கொரிந்தியர் 12:4, 5, 6 சொல்லப்பட்ட அந்த ஆசீர்வாத வார்த்தைகள், அருள் கொடைகள் பல வகை உண்டு, தூய ஆவியார் ஒருவரே, திருத்தொண்டுகள் பல வகை உண்டு, ஆண்டவர் ஒருவரே, செயல்பாடுகள் பல வகை உண்டு, ஆனால் கடவுள் ஒருவரே, அவரே எல்லாரிடமும் எல்லாவற்றையும் செயல்படுத்துபவர் என்கிற அபிஷேக வல்லமை என் பிள்ளைகள் இதயத்திலே தங்குவதாக. நீங்கள் பேச வேண்டியவற்றை தூய ஆவியார் அதே நேரத்திலே உங்களுக்கு கற்றுத்தருவார் என்று சொன்ன அபிஷேக வல்லமை ஆண்டவரே, யூதா 1:20 நாங்கள் வாசிக்கிற வார்த்தையின்படியாக தூய்மை மிகு விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு உங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்கள், தூய ஆவியின் துணையுடன் வேண்டுதல் செய்யுங்கள் என்கிற ஆசீர்வாத வார்த்தை எங்களுடைய வாக்குத்தத்தத்தின் வார்த்தையாக மாறுவதாக, எங்களுடைய இதயத்தினுடைய வாக்குத்தத்தமாக மாறுவதாக. தூய்மை மிகு விசுவாசத்தை நான் கண்டுகொள்ள, நான் நினைப்பதெல்லாம் சரி என்கிற மனநிலை மாற்றப்பட்டு நான் ஆண்டவருக்குள் உண்மையானதை செய்து செயல்பட்டு பேசி மகிழ தேவரீர் கிருபை செய்யும். வல்லமையால் நிரப்பும் ஆவியானவரே, இரக்கத்தால் நிரப்பும் ஆவியானவரே, தெய்வீக அக்கினியால் நிரப்பும் ஆவியானவரே, எங்களை வாழ வைக்கிற ஆவியானவரே, உம்முடைய தெய்வீக இரக்கம் எங்கள் மீது கடந்து வருவதாக. ஆவியானவரே, எங்களோடு பயணிக்கின்ற ஆவியானவர் நீர், எங்கள் செயல்களை பார்க்கின்ற ஆவியானவர் நீர், எங்கள் பாவங்களை மன்னிக்கின்ற ஆவியானவர் நீரே, எங்களோடு கூட இருந்து எங்களை புது படைப்பாய் மாற்றுமையா. தூய வாழ்வு வாழ, தூய்மை மிகு விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டு வாழ தூயவரே, உம்மையே எங்கள் வாழ்வின் இரட்சகராய் அறிக்கை செய்ய, இயேசுவிலே எங்கள் வலிமை இருக்க, இயேசுவிலே எங்கள் கண்கள் பதியப்பட, இயேசுவிலே எங்களுடைய நம்பிக்கை ஆழமாயிருக்க, இயேசுவிலே நாங்கள் எந்நாளும் நிலைத்திருக்க, இயேசுவோடு இணைந்திருக்க கிருபை செய்யும் ஆவியானவரே, பரிசுத்த இரக்கம் இந்த அபிஷேகமான நாளில் நம்மை நிரப்பி ஆசீர்வதிப்பதற்காக நன்றி செலுத்தி தேவ மகிமைக்கு முன்பாக நம்மை ஒப்பு கொடுத்து தொடர்ந்து இந்த பலியில் ஜெபிப்போம். ஆமென்.